உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Thalapathy Vijay மற்றும் Atlee இவங்க ரெண்டு பேர் காம்போல உருவாகிற மூன்றாவது படம் தான் thalapathy sixty three. இந்த படம் ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட படம் அப்படின்ற நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த படத்தில் ஒரு ஃபுட்பால் கோச்சாக Thalapathy Vijay அவர்கள் நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் கிடைச்சது. ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்க இந்த படத்தில் லேடி சூப்பர் ஸ்டார் Nayanthara பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய்க்கு பேரா பார்க்குறாங்க அப்படின்றது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல இருந்து வர ஒவ்வொரு அப்டேட்டுமே தளபதி ஃபேன்ஸுக்கு ஒரு செம்ம குஷியை கொடுத்துட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் இந்த படம் டூ தௌசண்ட் நைன்டீன் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் ஷெடியூல் ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா அறுபது நாள் பிளான் பண்ணியிருந்தார் நம்ம அட்லி அவர்கள். பட் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் க்ரௌட் அந்த இடத்துக்கு அதிகமாகுது அப்படின்றதுனால ஸோ இந்த படத்துக்கான ஷூட்டிங்கை ஹைதராபாத்தில் இருக்க ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் மாற்றலாம் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் போயிட்டு இருக்குங்க. ஸோ Thalapathy Vijay அவர்கள் இந்த படத்தில் ஒரு ஃபுட்பால் கோச்சாக நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான அப்டேட்லாம் இருக்கு. இப்போ இந்த தளபதி விஜயோடைய கேரக்டர் நேம் பற்றி ஒரு பேச்சுக்கள் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாஸில் வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தில் Thalapathy Vijay அவர்களுடைய கேரக்டர் நேம் பார்த்தீங்கன்னா மைக்கேல் அப்படின்ற கேரக்டரில் Thalapathy Vijay அவர்கள் நடிப்பார் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் பார்த்தீங்கன்னா விஜய் ஃபேன் சோசியல் மீடியாஸில் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு அஃபிஷியலாக உண்மை அப்படின்றது பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரில. பட் இருந்தாலும் இந்த மைக்கேல் தான் தளபதியோட பெயர் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாஸில் தளபதி ஃபேன்ஸால் ஷேர் செய்யப்பட்டு இருக்கு அப்படின்றதாங்க உண்மை. ஸோ ஒருவேளை இந்த படத்தில் மைக்கேல் அப்படின்னு நேம் இருந்தால் நம்ம Thalapathy Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் கோச்சாக இருந்தால் வேற லெவலில் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஸோ டூ தௌசண்ட் நைன்டீன் தீபாவளிக்கு இந்த thalapathy sixty three படம் ரிலீஸ் ஆக போகுது. நீங்கள் இந்த படத்தை பிக் ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்காக எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும், இந்த படத்தில் Thalapathy Vijay மைக்கேல் அப்படின்ற பேரில் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.